வணக்கம். இந்த பதிவில் மாமரம் மற்றும் மாங்காய் உங்கள் கனவில் வந்தால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். மாமரத்திலிருந்து மாம்பழம் பறிப்பது போல் கனவு வந்தால் உங்களுக்கு நீண்ட ஆயுள் ஏற்படும். உங்கள் மனதில் உள்ள எண்ணங்கள் விரைவில் நடைபெறும். மாமரத்தில் மாம்பழம் இருப்பது போல் கனவு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் நிறைய புது புது மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றத்தின் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். மாம்பழம் கனவில் வந்தால் நீங்கள் வேலை செய்பவராக இருந்தால் வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். மாங்காய் உங்கள் கனவில் வந்தால் உங்கள் வாழ்க்கையில் தவறான முடிவுகள் எடுக்க இருப்பதை அறிவுறுத்துகிறது. தவறான முடிவுகள் எடுப்பதன் மூலம் சில தவறுகள் நீங்கள் செய்து விடக்கூடும் என்பதை உணர்த்தும். மாம்பழம் வாங்குவது போல் கனவு வந்தால் நீங்கள் உங்களுக்கு பிடித்த பொருளை குறைந்த விலையில் வாங்குவீர்கள். மாம்பழம் விற்பது போல் கனவு வந்தால் உங்களுக்கு பொருள் இழப்பு அல்லது பண இழப்பு ஏற்படும். மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மாம்பழம் சாப்பிடுவது போல் கனவு வந்தால் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். நல்ல வாழ்க்கை துணை அமையும். திருமணம் ஆனவராக இருந்தால் தங்களின் வாழ்க்கை துணையுடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். புளிப்பான மாம்பழத்தை சாப்பிடுவது போல் கனவு வந்தால் உங்களுக்கான வெற்றிகள் கிடைக்கும். ஆனால் காலதாமதமாகும். மாமர இலைகளை கனவில் கண்டால் வாழ்க்கையில் புதிய நிலைமைக்கு நீங்கள் மாறுவீர்கள். மாமர தோப்பு உங்கள் கனவில் வந்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் வர காத்து கொண்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மாங்கொட்டை கனவில் வந்தால் உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றம் ஏற்படும். மாம்பழத்தை வெட்டுவது போல் கனவு வந்தால் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு குறிக்கோள் வைத்து இருந்தால் அந்த குறிக்கோளை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். அழுகிய மாம்பழம் கனவில் வந்தால் உங்களின் உடல்நிலை பாதிக்கக்கூடும். மருத்துவ செலவு அதிகரிக்கும். மாமரம் உங்கள் கனவுல வருது அப்படின்னா சிக்கல் மற்றும் உண்மைகளை ஒப்புக்கொள்ள மறுக்க நீங்கள் இருக்கிறீங்க என்ற பொருளாகும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இலக்குகளை அடைய இருப்பதையும் ஆனால் இலக்கை நோக்கி யோசித்து நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருப்பதையும் குறிக்கிறது.
இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.